ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெய்லி ரெண்டு ரூபா சேவிங்ஸ் பண்ணால் எப்படி வருஷ கடைசியில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் சேர்த்தலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது வந்து வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு ரூபா உண்டியில் போடுறோம். ரெண்டாவது நாள் நாலு ரூபா போடுறோம். மூணாவது நாள் ஆறு ரூபா போடுறோம். நாலாவது நாள் எட்டு ரூபா போடுறோம். அஞ்சாவது நாள் பத்து ரூபா போடுறோம். ஆறாவது நாள் பன்னெண்டு ரூபா போடுறோம். ஏழாவது நாள் பதினாலு ரூபா போடுறோம். இப்போ வாரத்தில் ஏழு நாளும் நம்ம போட்டிருக்கிற அமௌண்ட்டை வந்து கால்குலேட் பண்ணி அந்த டோட்டலை வந்து இங்கே வார கடைசியில் நம்ம இங்கே ஆட் பண்ணிடணுங்க. அப்போ வந்து இந்த போட்ட அமௌண்ட்டை கால்குலேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு வார கடைசியில் வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா வருதுங்க. இந்த ஐம்பத்தாறு ரூபாய் இங்கே நம்ம போட்டுக்கலாம். அடுத்த வாரத்தில் அதே மாதிரி பதினாறு ரூபா ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. அப்போ வந்து மறுபடியும் நம்ம ஏழு நாள் போட்ட அமௌண்ட்டை இங்கே கால்குலேட் போட்டு டோட்டலை வந்து இங்கே ஆட் பண்ணணும். இப்போ வந்து டோட்டல் போட்ட அமௌண்ட் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வருதுங்க. அந்த அமௌண்ட்டை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி அடுத்த வாரத்தில் அதுக்கு அடுத்த வாரத்தில் முப்பது ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த வாரம் முப்பத்தி சாரி அதுக்கு அடுத்த நாள் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி ஆ நாலு ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி ஆறு ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி எட்டு ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த நாள் நாற்பது ரூபா போடுறோம். அதுக்கு அடுத்த நாள் நாற்பத்தி ரெண்டு ரூபா போடுறோம். அதே போல் வாரத்தில் ஏழு நாளும் போடக்கூடிய அமௌண்ட்டை வந்து இங்கே கால்குலேட் போட்டு நம்ம டோட்டல் வர அமௌண்ட்டை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். டோட்டல் போட்ட அமௌண்ட் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்குங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து மறுபடியும் நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தி எட்டு ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஐம்பத்தி நாலு ரூபா, ஐம்பத்தி நாலு ரூபா போட்டுட்டு அப்புறம் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதத்துக்கு நம்ம வந்துடலாம். பிப்ரவரி மாதம் வந்தால் இங்கே எவ்வளோ போட்டோம்? ஐம்பத்தி நாலு ரூபா போட்டுக்கோம். அப்போ வந்து இங்கே வந்து பிப்ரவரி மாதத்தில் ஐம்பத்தி ஆறு ரூபா போடுறோம். ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு இங்கே ஐம்பத்தி ஆறு ரூபா போட்டு அதை வந்து டோட்டல் பண்ணுறோம். அப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது இந்த வாரத்தில் கூட்டின அமௌண்ட்டை வந்து இங்கே வந்து நம்ம போட்டுக்கிறோம். அப்போ வந்து போன போன மாதத்தில் அதாவது வந்து ஒரு நாள் வந்து அந்த மாதத்துக்கு வரும், ஒரு நாள் இந்த மாதத்தில் சேருங்க. அதனால வந்து நம்ம கரெக்டாக நாலு வாரத்தை கணக்கு எடுத்துக்கலாம். கணக்கு எடுத்துட்டு இப்போ வந்துங்க முதல் வாரத்துலேருந்து நம்ம போட்ட அமௌண்ட்டை கால்குலேட் போட்டுக்கலாம்.
முதல் வாரத்தில் ஐம்பத்தி ஆறு ரூபா, இரண்டாவது வாரத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலு, மூன்றாவது வாரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நாலாவது வாரத்தில் முந்நூற்றி ஐம்பது. ஆக மொத்தத்தில் ஒரு ஒரு மாதத்தில் வந்து எட்நூற்றி பன்னெண்டு ரூபா நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம். ஜனவரி மாதத்தில் எட்நூற்றி பன்னெண்டு ரூபா நம்ம சேவிங்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் அதே மாதிரி ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தாறோட போன மாதம் முடிஞ்சது. இன்னும் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் ஐம்பத்தி எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எழுபது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க. இது வந்து டோட்டல் போட்டு இங்கே இங்கே வந்து அந்த அமௌண்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டோட்டல் போட்ட அமௌண்ட்டை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி எட்டு, எண்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு திரும்பவும் அதையே டோட்டல் போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுத்த அடுத்த வாரத்தில் நம்ம சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டோட டோட்டல் இங்கே அமௌண்ட்டு இங்கே போட்டாச்சுங்க. உங்களுக்கு வீடியோ வந்து இப்படியே போட்டிருந்தா ரொம்ப லென்த்தியாக இருக்கும். அதனால் நான் வந்து தனியாக கால்குலேஷன் போட்டு உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் நான் காமிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மார்ச் மாதம் அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு ரூபா அதிகமாக போடணும். மார்ச் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து நூற்றி பதினாலு ரூபா வந்துருங்க. நூற்றி பதினாலு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தாறு. அதே டோட்டல் போட்டு எட்நூற்றி நாற்பது ரூபா இங்கே போட்டுக்கணும். போட்டுட்டு அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் போடுறதை இங்கே டோட்டல் போட்டுக்கணுங்க. நாலு வாரத்துக்கு உண்டான அமௌண்ட்டுமே தனித்தனியாக நம்ம டோட்டல் போட்டு வச்சுட்டு நாலாவது வாரம் கடைசியில் வந்து என்ன அமௌண்ட் வருதோ இந்த அமௌண்ட்டை வந்து டோட்டலாக போட்டு வச்சுக்கணும். இந்த நா இந்த நாலு வாரத்துக்கு உண்டான டோட்டல் அமௌண்ட்டையும் இங்கே வந்து நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்புறம் ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் அதே மாதிரி நம்ம நாலு வாரத்துக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து நாலாவது வாரம் வரைக்கும் ஓ ஒரு வாரத்தில் நாலு வாரம் வரும், ஒரு வாரத்தில் அஞ்சு வாரமும் வரும். அதனால நம்ம வந்து அந்த நாலு வாரம் வர்றதையும் டோட்டல் போட்டுக்கணும், அஞ்சு வாரம் வர்றதையும் டோட்டல் போட்டு இங்கே மாத வார கடைசியில் வந்து ஒரு மாதத்தில் நாலாவது வாரம் வரும்போது நம்ம இந்த நாலாவது வாரத்துக்கு உண்டான அமௌண்ட்டு முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரத்தில் டோட்டல் போட்டு அதை வந்து இங்கே நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி மே மாதம் மே மாதத்துலேயும் அதே மாதிரி மே மாதமும் அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் உண்டான போ ரெண்டு ரெண்டு ரூபாய் நம்ம சேர்த்து போட்டு மே மாதங்கும் போது இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இப்படி ஒவ்வொரு மாதமும் அமௌண்ட் வந்து அதிகமாக வருங்க. அந்த நாலு வாரத்துக்கு உண்டான டோட்டல் அமௌண்ட்டையும் நாலாவது வார கடைசியில் நம்ம இங்கே போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறம் ஜூன் மாதங்கும்போது ஜூன் மாதம் வரும்போது உங்களுக்கு வந்து க ஜூன் மாதம் எண்டில் வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்துருங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா டெய்லி முந்நூறுரூவா நம்மளால் வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறையா பேர் ஃபைனான்ஸு டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கி டெய்லி ஐம்பது ரூபா கட்டுறாங்க, நூறுரூவா கட்டுறாங்க, நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு, ஐநூறுரூவா வரைக்கும் டெய்லி ஃபைனான்ஸ் கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி அவங்களே சேர்த்து சேர்த்து வச்சா அந்த ஃபைனான்ஸ்காருக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகுங்க. உண்மை சொல்லப்போனால் இந்த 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 வீடியோ கூட நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து தான் நான் நானே கற்றுக்கிட்டேன். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறக்கோசரம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து கரெக்டாக சக்ஸஸ் ஆச்சுங்க. நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வெளியே போய் ஃபைனான்ஸ் வாங்கி கடனில் சிக்கி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டி கட்டுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நிறையா பணம் மிச்சமாகும். ஜூன் மாதம் ஜூன் மாதம் கடைசியில் வந்து நீங்கள் சேர்த்து இருக்கிற அமௌண்ட் வந்து அந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் சேர்த்து இருக்கிற அமௌண்ட் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபா வந்துருங்க. இதுக்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து அதிகமாக வரும். இதுக்கப்புறம் வந்து டெய்லி முந்நூற்றி இப்போவே வந்து உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்துருச்சு. அடுத்த ஆகஸ்ட் மாதம் போகும்போது உங்களுக்கு முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, ஐநூறு, வருஷ கடைசியில் வந்து உங்களுக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி முப்பது ரூபா வரைக்கும் வருங்க. அந்த டெய்லி ஏழ்நூறுரூவா சேர்த்த முடியாதவங்க இந்த ஆறு மாதம் ஆறு மாதத்தை டிவைட் பண்ணி நீங்கள் ஆறாக பிரித்து பிரித்து ஆறு மாதமாக பிரித்து பிரித்து நீங்கள் இது ஜூலை மாதத்துக்கு அப்புறம் வர அமௌண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு அதிகமாக வரும். முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, ஐநூறு இப்படி வருங்க. வருஷ கடைசியில் வந்து நவம்பர் மாதத்தில் வந்து உங்களுக்கு எழுநூறுவா, எழுநூற்றி ஐம்பது ரூபா பக்கத்தாடி வந்துடும். அந்த அளவுக்கு என்னால் சேர்த்த முடியாதுன்னு சொல்கிறவங்க ரெண்டாக பிரித்து இதை வந்து ரெண்டாக பிரித்து நீங்கள் மறுபடியும் ஜூலை மாதத்துலேருந்து மறுபடியும் ரெண்டு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது அதிக அமௌண்ட் என்னால் டெய்லி முந்நூற்றம்பது ரூபா என்னால் சேர்த்த முடியாது, சேவிங்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க மறுபடியும் ஜூலை மாதத்துலேருந்து ரெண்டு ரெண்டு ரூபா சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அதே மாதிரி நவம்பரில் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி சாரி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபா உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். அப்புறம் ரெண்டு அமௌண்ட்டு இது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இதே எழுபதாயிரரூபா பக்கம் வந்துருங்க. வருஷத்தில் ஈஸியாக நம்ம எழுபதாயிரரூவா நம்ம தாராளமாக சேவிங்ஸ் பண்ணிடலாங்க. சேவிங்ஸ் பண்ணால் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதோ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் அது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் ஜூலை மாதத்துக்கு அப்புறம் போடக்கூடிய அமௌண்ட்டு வந்து அதிகமாக வரும். ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா உங்களுக்கு வருஷ கடைசியில் வந்திருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நான் வீடியோ போடுறதுக்கு எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.